அனைவருக்கும் வணக்கம். இந்த ஏழுலேருந்து இசட் வரைக்கும் வரிசையாக இடமிருந்து வலம் 1 முதல் 26 வரை, அதேமாதிரி வலமிருந்து இடம் 1 முதல் 26 வரை எழுதி வைத்துக்கொண்டு அதன் அடிப்படையில் நிறையா கணக்குகள் செய்து பார்த்துட்ருக்குறோம். அந்த அமைப்பில் இந்த மாதிரி கணக்குகளும் வரும். இந்த கணக்குகளில் ஒரு பாக்ஸ்க்குள்ளே ஆங்கில எழுத்துக்கள் எழுதப்பட்டிருக்கும். அதற்கு தொடர்புடைய எண்ணை கண்டுபிடிக்க கேட்டிருப்பாங்க. இப்போ இந்த முதல் படத்தில் இருக்கக்கூடிய இந்த முதல் வரிசையை பார்த்தீங்கன்னா கிடைமட்ட வரிசை BEG அப்படின்னு இருக்குது. மூன்றாவது வரிசை RGYன்னு இருக்குது. நடுவரிசையில் இருக்கக்கூடிய PC அந்த மூன்றாவது எழுத்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ அந்த மாதிரி பார்க்கும்போது இப்போ பி அப்படிங்கிறது ஆங்கில எழுத்தில் இடமிருந்து வலம் இரண்டாவது எழுத்து, அடுத்து ஈங்கிறது ஐந்தாவது எழுத்து. இந்த ரெண்டையும் அஞ்சையும் கூட்டினீங்கன்னா ஜிங்கிறது ஏழாவது எழுத்தாக வந்திருக்கிறது. அதே மாதிரி தான் கீழ் வரிசையும் அமைந்திருக்கிறது, மூன்றாவது வரிசையும். அப்போ நடு வரிசையும் அது மாதிரி தான் அமையும் அப்படிங்கிற அமைப்பில் பி அப்படிங்கிறதுனுடைய எண் 16, சி அப்படிங்கிறதுனுடைய எண் அமைப்பு 3. இந்த பிக்கு உரிய எண் அமைப்பு 16, இந்த சிக்குரிய இட அமைப்பு 3. இந்த ரெண்டையும் கூட்டினோம்னா 19ன்னு வருது. அப்போ இந்த 19 அப்படிங்கிற இடத்துல அமையக்கூடிய எழுத்து எஸ். எனவே இந்த இடத்துல வரக்கூடிய எழுத்து எஸ் அப்படின்னு முடிவு பண்ணுறோம். அதே மாதிரி இந்த கணக்கு பார்த்திங்கன்னா இப்போ இந்த டிக்கு நேர் எதிரில் இருக்கக்கூடியது 4ன்னு வந்திருக்கு. ABCD 4 நமக்கு தெரியும். அதே மாதிரி இ வந்து 5. அப்படி பார்க்கும்போது ஜிங்கிறது இந்த இடத்துல 7 அப்படின்னு முடிவு பண்ணணும். வாழ்த்துகள்.